ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இன்று ஒரு உரம் தகவலை நம்ம பார்க்கக்கூடிய மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா Bigul Herbicide. So இது வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி இது. ஸோ இதோட டெக்னிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா ஃபோமோசஃபின் ப்ளஸ் ஃபியூசியோஃப்ளக்ஸ் பி பிட்டைல். ஸோ இதான் அதோட டெக்னிக்கல். ஸோ கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா இண்டோஃபில் தான் அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து மேக் பண்ணுறாங்க. ஸோ இது என்னென்ன பயிருக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உளுந்துக்குன்னே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டு களைக்கொல்லி தான் இது. ஸோ எத்தனை நாள்லேருந்து அடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 15லேருந்து 22 நாளுக்குள்ளே இந்த களைக்கொல்லி வந்து பயன்படுத்தணும். ஸோ டோசேஜ் அளவும் பார்த்தீங்கன்னா 10 லிட்டரு அளவு கொண்ட டேங்க்குக்கு, அதாவது 10 லிட்டர் கொண்ட டேங்கை பார்த்தீங்கன்னா 40 mlன்றது யூஸ் பண்ணணும். ஸோ இது ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 400 ml usage இது. ஸோ என்ன மாதிரியான களையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வகையான களையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணிவிடும். ஸோ இது விலை விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 400 ml வந்து நம்ம இப்போ 850 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வேணால் டிஸ்பிளே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் அல்லது வெப்சைட்லேயுமே நீங்கள் டேரெக்டாக வாங்கிக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு பார்க்கலாம். Thank you.